அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, நாங்கள் சோஷியல் சர்வீஸ் பண்ணுறோம் தான் இல்லைன்னு சொல்லலை. எங்களோட வேலை பளுவையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. நாங்கள் சும்மா ஒன்றும் வீட்டில் உட்காந்துருக்கல. எங்களோட வேலையெல்லாம் நீங்கள் உங்கள் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. நாங்கள் அதெல்லாம் சகிப்புத்தன்மையோடு பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்காக நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னு வருத்தப்படுறது, அப்புறம் சில வார்த்தையெல்லாம் பேசுகிறது, அதெல்லாம் தவறுங்க. நானெல்லாம் என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒருத்தியாக தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன், யாரோட உதவியும் இல்லாமல். இப்போ இந்த ஷெல்ட்ரு போட்டுட்ருக்கறனால எவ்வளோ வேலைங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கப்ப ஃபோன் பண்ணால் கட் பண்ணிவிடுங்க. திருப்பி எங்களுக்கு டைம் கிடச்சா நாங்கள் கூப்பிட்டு பேசுகிறோம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பி இது மாதிரி ஹெல்ப்புன்னு கேளுங்க. நீங்கள் டிராஃபிக்கில் போயிட்டுருக்கப்ப 10 தடவை கால் பண்ணிங்கன்னா என்ன அவசரம்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள் உயிர்கள் நல்லா இருந்தால் தாங்க நாங்கள் இந்த உயிர்களை காப்பாற்ற முடியும். அதை புரிஞ்சுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுறப்ப பேசுங்க. அப்படி ரொம்ப அவசரம்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாரும் வருத்தப்பட வேண்டாங்க. எங்களோட வேலையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.